நடிகை ரம்பாவுக்கு சொந்தமான மேஜிக் ஹோம்ஸ் நிறுவனத்தினுடைய திறப்பு விழாவிற்கு வந்த நடிகை rambha அவர்கள் செய்தியாளர்களையும் சந்தித்து பேசியிருந்தாங்க. அப்போ பேசும்பொழுது ஏன் இப்பொழுதெல்லாம் தமிழ் சினிமாவில் பெருமளவு நடிப்பதில்லை அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன ஒரு பதில் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அதாவது இப்பொழுதெல்லாம் தமிழ் சினிமாவில் கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைகள் பெருமளவு வருவதில்லை அப்படின்னும், ஒருவேளை அப்படி ஒரு கதை அமைந்தால் கண்டிப்பாக நான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி எல்லாம் எனக்கு பிடித்த மாதிரியான கதைகள் நிறைய தமிழ் சினிமாவில் வந்தது, தனக்கு பிடித்த மாதிரியான கதைகள் அமையவில்லை என்றும், அது மட்டுமல்லாது சின்ன வயதிலேயே என்னுடைய குழந்தைகள் என்னுடைய படங்கள் பாடல்களை பார்த்து என்னுடைய அம்மா மிகப்பெரிய கதாநாயகி அப்படின்ற மாதிரியும் நம்பினாங்க. அதே போல இப்பயும் நான் படம் நடித்தால் என்னை பெருமையாக பார்க்கணும், என்ன என்னுடைய அம்மா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது, எனவே நான் பெருமையா நினைக்கக்கூடிய அளவுக்கு கதைகளை சூஸ் பண்ணி நடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய கருத்தையும் தெரிவித்திருக்காங்க. எனவே தமிழ் சினிமாவில் ஏன் கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைகள் வரவில்லை, ஏகப்பட்ட திரைப்படங்கள் இருக்கிறது அப்படின்னு ரசிகர்கள் பல கருத்துக்களையும் முன்வைத்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.